Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நகைக்கடன் தள்ளுபடி குறித்த ஒரு சில முக்கியமான ஒரு தகவலை பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஐலேருந்து புதிய புதிய விதிமுறைகள் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்கிறாங்க. இது பொதுத்துறை வங்கியை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு வங்கிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதிய விதிமுறைகள்லாம் பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ பொதுமக்கள் அதிகமாக கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடியது, பொதுத்துறை வங்கியில் நகைக்கடன் வைக்க போகிறாங்க அப்படின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக வட்டி கட்டுவீங்களா, ஒரு வருடத்துக்குள்ளே நீங்கள் மீட்டுப்பீங்களா, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணுறீங்க, நாங்கள் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் செக் பண்ணிட்டு தான் நகைக்கடன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கூட்டுறவு வங்கிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விதிமுறைகளை வந்து ஃபாலோ பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் அதை தெளிவுபடுத்துகிற வகையில் தான் இந்த வீடியோ போட வந்திருக்கிறேன். ஸோ இந்த டீட்டெயில் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ கூட போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோ கூட போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இப்போ பொதுத்துறை வங்கிகள் மட்டும் இல்லை, கூட்டுறவு வங்கிகளாக இருக்கட்டும், அனைத்து வங்கிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதிய விதிமுறைகள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் மெயினாக வந்து பார்க்க போனால் பொதுத்துறை வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள், மற்ற எந்த வங்கியாக இருந்தாலும் சரி, ஸோ இப்போ நகைக்கடன் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களோட பேக்ரவுண்டை செக் பண்ணிவிட்டு ஒரு வருடத்துக்குள்ளே அவங்களால மீட்க முடியும் அப்படின்னு நான் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நகைக்கடனை கொடுங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் நகைக்கடன் கொடுத்துட்டா கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மாதம் மாதம் கரெக்டாக ஸோ வட்டி கட்டுறாங்களா, அசலையும் கட்டுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேங்குக்கு ஆர்பிஐலும் உத்தரவிட்டுருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா எளிய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சில பேருக்கும் ஸோ எமர்ஜென்சிக்கு கூட எங்களால் நகைக்கடன் வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில் இப்போ நாங்கள் வச்சுட்டா கூட எங்களுக்கு ரினியூவல் பண்ண முடியாது ரூல்ஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ரினியூவல் பண்ண முடியாமல் இருக்கிற சூழ்நிலையில் இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆர்பிஐலேருந்து இப்போ மெயினாக வந்து பார்க்க போனோம்னா பல விதமான முறைகேடுகள் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்கில் நடக்குது, அதை தடுக்கணும் மக்கள். ஸோ மக்கள் வச்சு அந்த நகை வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கே போய் சேரணும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது கேர்லெஸ்ஸாக விட்டுறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வட்டியை மட்டும் கட்டுறாங்க, அசலை கட்டாமல் விட்டுறாங்க. ஸோ நகை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பேங்க்லேயே இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதில் ஒரு சில முறைகேடுகள் நடக்குது அப்படிங்கிற காரணத்தினால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வட்டியும் கட்டி அந்த ஒரு வருடத்துக்குள்ளே மீட் ஆகணும் அப்படிங்கக்கூடிய இந்த புதிய ரூல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ கரெக்டாக வந்து பார்க்க போகணும்னா இப்போ ரினியூவல் பண்ண முடியாமல் இருக்க சூழ்நிலையில் நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு புது நகையை வச்சு நீங்கள் அந்த பழைய நகையை மீட்டுக்குங்க, வேறு வழி கிடையாது. ஸோ நீங்கள் எப்போ வச்சாலும் சரி இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு கண்டிப்பாக வந்து பார்க்க போகணும்னா அந்த நகைக்கடனாக இருக்கட்டும், கல்வி கடன், பயிர்க்கடன், சுய உதவி குழு கடன், ஸோ இதுக்கான தள்ளுபடிக்கான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவிலேயே தெரியப்படுத்துவாங்க. ஸோ அவங்கவுங்களோட தேர்தல் அறிவிப்புகளையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரக்கூடிய மாதங்களில் தெரியப்படுத்துவாங்க. இப்போ புது ரூல்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா அமல்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த நகைக்கடன் தள்ளுபடி சம்பந்தமாக வேறு ஏதாவது அறிவிப்புகள் எனக்கு தெரிய வந்தாலும் நான் உங்களுக்கு அதை அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். இதே போல் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.